ஒரே ஆதாரத்தை தூக்கி வெளியிடுறது, ஃபோனை தூக்கி ப்ரெஸ்ல நீங்களே பாருங்க நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு காட்டுறது.
ஆமா.
ஓபிஎஸ் நைனார் ஏதாவது பதில் சொல்லிடுவாரோன்னு அண்ணாமலை அண்ணன் அண்ணே போகும்னு தள்ளிட்டு அப்படியே போறதுன்னு ஒரே பரபரப்பா இருக்கு. என்ன எதை நோக்கி போகுது?
ஆமா, அதாவது ஓபிஎஸ் இந்த அளவுக்குலாம் பண்ணுவாரா அப்படின்றது தான் இப்ப எல்லாருக்கும் ஷாக்கா இருக்குது. அவர் மெசேஜ் காட்டுறது ஷாக்கா இல்ல, ஓபிஎஸ் காட்டுறாரா அப்படின்றது தான் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்கா இருக்கு. இதுல நயினார் அவர்கள் வாய் விட்டு தான் வந்து வாங்கி கட்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதை தான் நயினார் அவர்கள் பட்டார். இப்ப இவர் வந்து சொன்னாரு, எல்லாருக்குமே தெரியும், சின்ன பிள்ளைய கேட்டா கூட, ரெண்டாவது படிக்கிற குழந்தை கேட்டா கூட, பாஜகவில் இந்த கூட்டணியில ஓபிஎஸ் அவர்களை மதிக்கல, அதனால அவர் வெளியே வந்துட்டாரு. அவர் கடைசி வரையும் சொன்னார், எந்த நிபந்தனையுமே இல்லாம நான் அந்த கட்சியில வந்து சேர்ந்துக்கிறேன், என்னை சேர்த்தா மட்டும் போதும் அப்படின்னு வந்து ஓபிஎஸ் அவர்கள் எவ்வளவு சொன்னாரு. அதுக்காக அந்த ஒரு கடிதம் கூட அவர் எழுதினார், உங்களை சந்திக்கும் அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு. அது ஒரு பெரிய விமர்சனமாச்சு.
அப்பவே
இப்போ நயினார் என்ன சொல்லிட்டாருன்னா, அப்படி ஒரு கடிதம் எனக்கு வரவே இல்லை. நம்ம கேள்வி என்ன, அவர் உங்களுக்கு கடிதம் எழுதுங்க, பிரதமருக்கு எழுதியிருக்காரு.
பிரதமர் கடிதம் எழுதி அதை எல்லா மீடியா ஹவுஸ்க்கும் அனுப்பி தேசிய ஊடகங்கள் வரைக்கும் இங்கிலீஷ்ல போட்டாங்க. ஏன்னா ஆக்சுவலாக கடிதமே இங்கிலீஷ்ல தான் இருந்துச்சு.
போட்டாங்க
எல்லாம் எடுத்து போட்டு முன்னாள் முதலமைச்சர் நேரம் கேட்டு காத்திருக்காருன்னு அடிச்சு பிரேக்கிங்காக போட்டு விவாதங்கள் வரைக்கும் நடத்தினதை
போட்டாங்க. அதுல என்ன அழகு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது எடப்பாடி அவர்களா சொல்லுவாரு, எல்லா விஷயத்தையும் நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு எதுவும் தெரியாது, நான் டிவியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன். ஸ்லோலின்னு அவர்களை வாயில சுட்டு அவ்வளோ பெரிய சர்ச்சை ஆகும் போதும் அதே பதில் தான் சொல்றாரு. அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் போய் சேர்ந்துட்டாராமே அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியாது, டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அப்புறமா நான் அவரை ரிசைன் பண்ணேன் அப்படின்ற மாதிரி நடவடிக்கை எடுக்காரு. ஆனா நயினார் அவர்கள் எடப்பாடி மாதிரி கூட இல்லை, டிவியை கூட பார்க்க மாட்டார் போல இருக்கு. ஏன்னா எல்லா டிவிலையும் போட்டாங்க இந்த மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் வந்து மீட்டிங்காக இது பண்ண.
கடிதம் எழுதியிருக்காரு.
அப்ப நீங்க டிவியை பார்த்து கூட அப்டேட் ஆகாம இருக்கிறீங்களா, அந்த அளவுக்கு கோயில் கோயிலா சுத்துறீங்களா, இல்ல கட்சி பணிக்காக போறீங்களா அப்படின்ற கேள்வி வருது.
போறீங்களா? இல்லை ஓபிஎஸ் கேட்குறாரு, நீ டிவி கூட பார்க்க வேண்டாம்ப்பா, உன் ஃபோனை எடுத்திருந்தா ஆறு மிஸ்டு கால் ஓ பன்னீர்செல்வம்னு வந்திருக்கும் இல்லை அப்படின்னு அவர் கேட்கக்கூடியது.
ஆஹ் அதுலயே தெரியுது. ஆமா,
நான் ஆறு முறை கால் பண்ணேன். முதல்ல நான் நேரடியாக முயற்சி பண்ணேன், பிரதமர் அலுவலகம் வராரு அப்பாயின்மெண்ட் முயற்சி பண்ணேன், என்ன புரோட்டோகால்னு. அவங்க பதில் கொடுக்கல. நயினாரை கூப்பிடுவோன்னு நான் கூப்பிட்டேன். ஆறு முறை அவருக்கு நான் கால் அடித்தேன், எடுக்கலை. அவருக்கு நான் மெசேஜ் போடுறேன், இந்த மாதிரி நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னுட்டு மெசேஜ் போடுறேன். அதுக்கும் பதில் இல்லை. இவர் பதில் கொடுக்காததுனால தான் அடுத்த நாள் நான் பிரதமருக்கு கடிதம் எழுதி ஊடகத்துக்கெல்லாம் அனுப்பினேன். பிரதமருக்கும் அதை அனுப்பிட்டு பொதுவெளியிலையும் கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தும் எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கலன்னு அவர் வராரு.
கிடைக்கல.
இப்போ நயினார் என்ன சொல்றாரு, எனக்கு கடிதம் கிடைக்கலன்னா அது உங்களுக்கு எழுதவே இல்லை ஒன்று. ரெண்டாவது, எவ்வளோ வேலையில இருந்தாலும் நாள் முடியும் பொழுது மொபைலை எடுத்திருப்பீங்கல்ல.
ஆமா, பார்த்துருப்பீங்களே.
அதில் ஹைலைட் என்னன்னா, அதில் என்ன மெசேஜ் அமைச்சிருக்காருன்றது தான். Honourable A I A D M K coordinator O Panneerselvam wants to speak with you அப்படின்னு போட்டு மிஸ்டர் மிஸ்டர் ஓ பன்னீர்செல்வம்.
A I A D M K coordinate mister, அவ்வளவுதான். இல்ல, அதனால ஸ்பீக் வித் யூன்னு போடுறதுனால அவர் அவருக்கு நினைச்சிட்டார் போல இருக்கு. வித் you இல்ல, அது வந்து மோடி அவர்கள் கூட பேசுறதுக்காக அவர் போடப்பட்ட அந்த மெசேஜ், அந்த மெசேஜுக்கும் அவர் வந்து பெருசா ரிப்ளை பண்ணல. இதுல ஆமா ஆ கேட்டிருக்கலாம்ல, மெசேஜ் பார்த்துருப்பீங்களே.
அல்ல, உங்ககிட்ட பேசணும்னா என்னன்னு கேட்கறதுக்காச்சும் திரும்ப கூப்பிட்டுருக்கணும் இல்ல. நைட்டு பாக்குறீங்க இல்லை எத்தனை மணிக்கு பார்த்தீங்களோன்னுட்டு அதுக்கு மேலே ஆக்சுவலாக அவர் கீழே காட்டினது கடைசியாக இருபத்தி நாலு அவர் டேட்டை முதல்ல கார்ல மட்டும் காட்டிட்டு போனாரு.
அதாவது சனிக்கிழமை ஜூலை பன்னெண்டாம் தேதியும் ஒண்ணு, அப்புறம் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை ரெண்டு நாள் வந்து அந்த மெசேஜ் அனுப்பிச்சு அனுப்பிச்சிருக்காரு.
அடுத்து ரெண்டு முறை போயிருக்கு. அப்போ அவர் தொடர்ந்து முயற்சி பண்றாருங்கிறதுக்கு ஆதாரங்களை காட்டினா ஆக்சுவலாக நைனா இதை அவர் காட்டிட்டு முத முறை காரில் அந்த ரிப்போர்ட்டர் கேட்கும்போது இதை பாருங்க நீங்களே படிங்கன்னு அவர்கிட்ட கொடுத்துட்டு போனார்.
இருக்கு,
திரும்ப இறங்கி இறங்கிட்டு வெளியில வந்து பைக்கை போட்டு நின்று மொபைலை காட்டி கம்ப்ளீட்டாக நீங்களே கூட வாங்கி கூட பாருங்க, அவருக்கு நான் தானே அமைச்சிருக்கேன்னு திரும்ப திரும்ப அதை காட்டும்போது நைனாருக்கு இப்போ ஜெர்க் ஆயிடுச்சு.
அவ்வளவுதான், போட்டு உடச்சாரு.
அண்ணன் என்ன இந்த அளவுக்கு இறங்கிட்டாரு, நம்மளை போட்டு அடிக்கிறாரு. நைனார் டக்குன்னு ஒரு ஃப்ளோவில் என்ன சொல்லிட்டாரு, மொபைலில் காட்டுறதெல்லாம் ஆதாரம் கிடையாது அப்படின்றாரு. அப்புறம் எதுதான் ஆதாரம்?
யார் நம்பருக்கு போயிருக்கு அதுதானே கோர்ட்லயே இது மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க போல, புதுசா நயினார் சொல்றாரு.
ஆதாரத்தை நீங்க கொடுக்கணும். அவர் மொபைல்ல இருக்கிறது. ஏன்னா காலையில நைனார் சொன்னதுங்கிறது தான் ஓபிஎஸ் ட்ரிகர் பண்ணுச்சு.
ஆமா
ஓபிஎஸ் ஏன் ஆதாரத்தை காட்டினாரு? காலையில் நைனார் சொன்னாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு அண்ணன் சொல்றது தான் ஆதாரமா இருக்கும், அவர்கிட்ட ஆதாரம்லாம் இருக்காதுன்னு அவர் சொன்னாரு.
இருக்காது, அது அவர் ஆதாரத்தை காமிச்சிட்டாரு இதுக்கு.
அப்ப நீங்க ஓ அந்த அளவுக்கு போயிட்டீங்களா தம்பின்னு இவரு இந்தாங்க தம்பி ஆதாரம்னு ஆதாரத்தை தூக்கி போட்ட விடும். அது அவர் அதனால என்ன பண்ணாரு, மொபைல்ல இருக்கிற ஆதாரம் இல்லை, இப்போ எதுதான் ஆதாரம்? உங்க ஃபோனு ஃபோன் பண்ண அடுத்து அந்த ஃபோன் பண்ணி நாட் அட்டன்டட்னு இல்லை அந்த இது வரும்ல, அதை காட்டணுமா, எதை கேட்கிறாருன்னு புரியாம போனதும்
ஐயா ஒன்றும் இல்லையா, ஏர்டெல் ஆஃபீஸ்க்கு இப்போ எந்த கம்பெனியோ அந்த கம்பெனி ஆஃபீஸ் போய் என்னென்ன மெசேஜ் அனுப்பிச்சாங்கன்னு எடுத்து பார்த்தா தெரிஞ்சிட போகுது. ஸோ இது ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்றது ஏதோ மறைக்கணும்னு நினைச்சா அவர் என்னமோ உளறிட்டு இருக்காரு நயினார் நாகேந்திரன் அவர்.
இவர் அதை சொ அதனாலதான் அண்ணாமலை டக்குன்னு உஷாராகி அண்ணே போம்னே நேரமாயிருச்சு.
ஆமா, நம்ம அளவுக்கு அண்ணனுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண தெரியலையே.
ஏன்னா அவர் சொன்னது மொபைல்ல இருக்கிறத அவர் மொபைல்ல காட்டுறதா இப்படி ஆதாரமாக, ஏன்டா ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்கன்னா என்ன பேசுறாரு, மேற்கொண்டு ஏதாவது பேசி இது சிக்கலாயிர போதுன்னா அண்ணே வாங்க போவோம், நம்ம போ அடுத்து இதுக்கு போறோம் அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு
இவங்க சும்மாவே வச்சு செய்வாங்க, இவர் வேற இப்படி உளறிட்டு இருக்காரு, இன்னும் வச்சு செய்வாங்களே,
நானாச்சும் ரொம்ப ஆவேசமா பேசி ஏதாவது திருப்பி விட்டுருவோம் உண்மை மாதிரியே, அண்ணன் ரொம்ப சாந்தமா பேசுறாங்காட்டி கண்டுபிடிச்சிடுறாங்க அப்படின்னு ஒரு வேளை எதுவும் நினைச்சாரான்னு தெரியல.
திருப்பி விட்டுருவேன். ஆமா,
நயினாரு இப்போ இதுல ஒட்டு மொத்தமா பார்க்கும்போது கள்ள டாக்டர் தமிழிசை வேற ஒரு கருத்து
அவர் அவசரப்பட்டு இந்த ஒரு முடிவை எடுத்திருந்தார்.
ஓபிஎஸ்
நிதானமா இந்த அவர் ரொம்ப ரொம்ப நிதானமா தான் இருந்தார் ஓபிஎஸ் அவர்கள். இதுக்கும் மேல நிதானம்னா தேர்தல் முடிஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இந்த முடிவை எடுத்திருக்க வேண்டியிருக்கும்.
முடிஞ்சிருக்கோ. இதுல என்னன்னா நம்ம இப்ப வந்ததுதான் யோசிக்கிறோம். இதுக்கு முன்பாக பிரதமர் வந்தார், ரெண்டு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன், ராமேஸ்வரத்துல பாம்பன் பாலம் திறந்து வைக்க.
ம் ராமேஸ்வரோட பாம்பன் பாலம் திறப்புக்காக வந்தாரு, அமித்ஷா மதுரை மாநாட்டுக்காக வந்தாரு.
நம்ம கேட்கிற நம்ம கேட்கிற ஒரே கேள்வி, ஓபிஎஸ் உங்க கூட்டணியில சுயேட்சையாக நின்று என்டிஏ கூட்டணியில நின்று மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறார்.
கரெக்ட்.
அதே ராமநாதபுரத்துக்கு உட்பட்ட இடத்துல ஒரு விழாக்கு வராரு.
ம்
கேண்டிடேட்டான என்ன வர ஒரு மரியாதையை கூட நீங்க கூப்பிடல.
வந்து ஆ சந்திச்சிருக்கலாம்ல.
அன்னைக்கு எடப்பாடி கூட கூட்டணி கிடையாது. அப்ப நீங்க
அதாவது ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் பன்னீர்செல்வத்தோடைய பிரசன்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது, மற்ற நேரத்துல நாங்க தேவைப்படலை.
அந்த நேரத்துல எடப்பாடி எடப்பாடி கழட்டி விட்டா எங்களுக்கு ஓபிஎஸ் நாங்க வச்சுப்போங்கிற இடத்துக்கு இது வருதா?
ஆக்சுவலா இவங்க யாரும் என்னவோ அண்ணாமலை போன வாட்டி சொன்னாரு பாத்தீங்களா, இவ்வளோ வருவோம் அவ்வளோ வருவோம் அப்படின்ட்டு, அந்த மாதிரி யாரோ வந்து ஆழ் மனசுல பதிவு வச்சிருக்காங்க பிஜேபியோட தலைமைக்கு. நயினார் அவர்கள் இருக்காங்க, அதனால தென் தமிழகத்துல நீங்க ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி வாங்கிடலாம், ஸோ இவர் இல்லைனாலும் பரவாயில்ல. ஆல்ரெடி டிடிவி அவர்கள் வந்து முழு சங்கியா மாறிட்டார். அவர் தோரணையே எப்படி இருக்குன்னா அப்படிதான் இருக்கு.
பாஜக குரலாவே
அவர் வந்து சொல்றாரு, ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் போன்ற மிக முக்கிய தலைகள் இல்லாத இந்த இடத்துல கூட்டணி ஆட்சி வைக்கிறதா நல்லா இருக்கும் அப்படின்னு டிடிவி அவர்கள் பேசுறதும், முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி வருவாரா கேட்கும் போது அது அமித்ஷா அவர்கள் முடிவு பண்ணாரு. அப்படியே பாஜக டோன்ல அவர் பேசுறாரு. ஸோ இவங்களுக்கு என்ன இதுக்கு வந்துட்டாங்கன்னா, இப்போ இந்த முக்குலத்தோர் ஓட்டுக்காக டிடிவி இருக்காரு பிளஸ் நயினார் இருக்காரு, நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க.
அது போக சசிகலா அம்மா ரெட்டையிலே எதிர்த்து கேட்க மாட்டாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு கடைசி நேரத்தில் ஒரு மரியாதை கொடுத்துட்டோம்னா அவங்க ஒன்று அமைதியாகவும் இருந்துருவாங்க, எட்னி இருக்க வச்சுட்டோம்.
ம்
இல்லைனாலும் ரெட்டையிலே எதிர்த்து அவங்க போக மாட்டாங்க அப்படின்னா அவங்களையும் வச்சு வாங்கிடலாம்னு ஒரு இடத்துக்கு அவங்க ஒரு கேல்குலேஷனை போடுறாங்க.
ம் போடுறாங்க.
இதனால தான் எனக்கு என்னமோ ஓபிஎஸ் இப்போ இந்த ரெண்டு நாளாக நடத்துறது நயினாரை காலி பண்ணுறது கூட எனக்கு ஒரு சந்தேகம். எடப்பாடி என்ன யோசிப்பாருன்னா, நமக்கு விழ வேண்டிய அடியெல்லாம் குறுக்க வந்து இவர் வாங்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து பார்ப்பாரோன்னு எனக்கு தோணுது.
நயினார் போய் யார் பெத்த புள்ளையோ நீ வாங்கிட்டு இருக்கியப்பா ராஜா.
ஏன்னா இப்போ இவர் அடிப்படையில் என்ன சொல்லணும், அதிமுக உரிமை மீட்பு குழுங்கிறாங்க, தொண்டர்கள் உரிமை, இந்த கட்சியில நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மா தான், எடப்பாடி பழனிசாமி தான் துரோகம் பண்ணிட்டாரு, இதை தான் அவர் பேசணும்.
ம் ம் கரெக்ட், பேசணும்.
உடனே நீங்க வெளியில வரைக்கும் தனியா போறீங்க, தனி கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னா நயினார் போய் சொல்லிட்டாரு, நயினார் தப்பு பண்ணிட்டாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, இந்தாங்க ஆதாரத்தை வெளியிட்டுட்ட.
ஆமா, அது ஒன்றும் இல்லைங்க. விஜய் அவர்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, பிஜேபி அடிங்க தம்பி உங்களுக்கு வந்து நல்ல பாப்புலாரிட்டி கிடைக்கணும். அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்களுக்கும் அந்த ஸ்டைலில் சொல்லியிருக்காங்க, பிஜேபி அடிங்க, இப்போ மார்க்கெட்டில் பிஜேபி அடிக்கிறதா இது, ஒன்று திமுக அடிக்கணும் இல்லை பிஜேபி அடிக்கணும். அதனால இவர் வந்து பிஜேபி அடிச்சிட்டு இருக்காரு.
இல்லை, அதில் நோக்கம் என்னவா நான் பார்க்குறேன் அப்படின்னா, டிடிவி இருந்தாலும் கூட பேக்கெட்ஸ் தான். நயினார் ஓரளவுக்கு தென் தமிழ்நாட்டின் முக்குலத்தோர் ஐக்கானா வருவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருந்ததை காலி பண்ணணும்னு ஓபிஎஸ் இதை செஞ்சிருக்கிறார்.
ஓபிஎஸ் முடிவு பண்ணிட்டார், அதான் உண்மை.
அதாவது இப்போ இதெல்லாம் திரும்ப திரும்ப பேசும்போது நயினார் ஒரு நம்பிக்கைக்குரிய ஆள் இல்லை, நம்ம வச்சு கழுத்தறுத்துட்டாருன்னு சொன்னா அந்த சமூகத்து மக்கள் நயினார் அப்ப நம்ம ஆள்லே ஒருத்தர் அப்ப ஒருத்தருக்கே நம்ம ஆள்ல ஒருத்தரா ஒண்ணு மண்ணா இருந்த வரைக்கும் இப்படி பண்ணிட்டாங்களே, அவர் முன்னாள் முதலமைச்சராலாம் இருந்தவராச்சே, அவருக்கு கூட இப்படி பண்ணும் இல்லாமா, அது நியாயமான நயினாருக்கு என்டிஏக்கு முக்குலத்தோர் வாக்கு போவதை காலி பண்ணணுங்கிற எண்ணத்தோடயே உள்ள செய்யறாரோ அப்படிங்கிறது.
நம்ப நம்ப மாட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்களே. இது ஓபிஎஸ் அவர்கள் காலி பண்றாரு. நம்பிக்கையான ஆள் கிடையாது, இன்னைக்கு இத்தனை இது பண்ணுவாரு, நாளைக்கு உங்களே காலி பண்ணிடுவாரு, எனக்கு நேர்ந்தது தான் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி ப ஓபிஎஸ் அவர்கள் கொண்டு போறாரு.
ஆக மொத்தம் ஏன்
ரெண்டாவது அவர் வந்து தன்னோட அடுத்தடுத்த பணிகளை அவர் எப்படி கொண்டு போறாருன்னா, மாநாடு போடலாம், ம மக்கள் அதாவது தொண்டர்களை சேர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாரு. எடப்பாடியை பார்த்து நானும் இனி மக்களை சந்திக்கிறதுக்காக பயணம் பண்ண போறேன் அப்படின்னு மக்களை நோக்கி பயணத்தை
போற போக்க பார்த்தா எங்கெங்கெல்லாம் எடப்பாடி போறாரோ அதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு அதே தொகுதிக்கு நான் போறேன்னு கூட அவர் அறிவிக்கலாம். அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலி ஸ்ட்ராட்டஜிக்கலி எடுத்தா கடந்த காலத்துல அது அப்படிதான் சொல்லுவாங்க.
அறிவிக்கலாம், எதிரெதிரே நிக்கலாம்.
திமுக வளர்ந்து வந்த காலத்துல காங்கிரஸ் கூட்டம் போடுறாங்க அப்படின்னா அதே இடத்துல அடுத்து கூட்டம் போட்டு அவங்க விழாவாரியா பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன்.
திமுக ஆமா
அவருக்கு அந்த அளவுக்கு அரசியல் ஆலோசகர்கள் சொல்றதை கேட்டு அவருக்கு செஞ்சாருன்னா செய்யவும் வாய்ப்பு இருக்கு.
செய்ய செஞ்சாரா? ஆ
இன்னொன்னு, ஓபிஎஸ் வந்து அவருடைய ஈகோ ஏதோ ஒரு வகையில் ஹர்ட் ஆயிருக்கும். ஏன்னா நயினார் ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் அவர் கேபினெட்ல எத்தனாவது அமைச்சராக மிக கடைசி நிலையில, கடைசி நிலைனா ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கப்பட்ட ஒரு புதுமுகமா அல்லது முதல் முறை அப்படிங்கிற நிலைமையில வந்தவர் தான் டூ தௌசண்ட் ஒன்ல நயினார்.
இருந்தவர் கரெக்ட், அதான் கரெக்ட்.
உங்களுக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு ஒரு போக்குவரத்துறை அமைச்சராலாம் இருக்காரு ஜெயலலிதா அவர்களுடைய கேபினெட்லனாலும் அந்த ஜெயலலிதா அவர்களுக்கு அடுத்து இருந்த அந்த நால்வரணி ஐவரணி இது எதுலேயும் அவருக்கான நயினாருக்கான ரோல் இல்லை.
உன்னிடம் இந்த இடம் கொடுக்கல.
அப்போ எனக்கு ரொம்ப ஜூனியர் பா தம்பி, நீ உங்ககிட்ட நீங்க உங்ககிட்ட நான் திரும்ப திரும்ப ஃபோன் அடிச்சு எடுக்காம
ராமதாஸ் சொன்னார் பத்தியில, ஸ்டாலின் அவர்களை பார்த்து, உன்னிடம் நான் வந்து கெஞ்சணுமா, நீ வந்து வெக்கமா இருக்கு அப்படி அப்படின்னு முன்னாடி சொன்னார் பார்த்தீங்களா.
கோட்டைக்கு எனக்கு வெட்கமா இருக்குமா?
அந்த மாதிரி ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. இவர்கிட்ட போய் நம்ம இத்தனை வாட்டி நிற்கிறோம், இவர் சட்டை பண்ணலை நம்மள, ஸோ உங்ககிட்ட நான் வந்து கெஞ்சணுமா, அதை விட நான் போயிடுறேன், எப்படியே இந்த கட்சியில் நம்ம சேர்க்க போறதில்ல, அப்படியே மீறி சேர்த்தாலும் இப்போ பழையபடி இந்த துணை முதல்வர் அந்த மாதிரியான முக்கிய பொறுப்புகள் கொடுக்க மாட்டாங்க. எப்படி நம்மளுக்கு ஒன்றும் ஆக போறது, அது வெளியே போய் ஏதோ ஒரு சாகசமாவது பண்ணி காட்டிட்டு இருப்போம், ஏதோ ஒரு கட்சியில இதுக்காகவாது நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஐடியால தான் அவர் ஓபிஎஸ் அவர்கள் பண்றாரு. இவர் திமுகல போக போறாரு, அந்த பக்கம் தாவேக்கால போக போறாரு, இந்த மாதிரி பல அலைன்மெண்ட் வைக்கிறது, ரெண்டு பக்கம் ரெண்டு துண்டை போட்டிருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா எந்த அளவுக்கு சாத்தியம் திமுக குள்ள இவர் போறது? அப்படியே அங்க போனாலும் அங்க ஏற்கனவே பல கட்சிகள் இருக்கு, ரொம்ப முக்கியமான கூட்டணிகள் இருக்கு, அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க தவிர ஓபிஎஸ் அவர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க?
ஏன்னா ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் கேப் இருந்ததுன்னா அவர் போய் சேர்ந்து ஜெல்லாகி ஒன்று மணி கலக்க டைம் இருக்கும்.
ஆ
எட்டு மாதம் தான் இருக்குது இல்லை, இன்னொரு நாலு மாதத்துக்குள்ள எலெக்ஷன் தேதி ஜனவரிலேருந்து அந்த ஃபீவர் வந்துடும் போயிடும்.
வந்து வந்துடும்.
ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லேயே அஞ்சு ஸ்டேட்டுங்கனால ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லேயே வச்சா ஏப்ரல்லே எலெக்ஷன் முடிஞ்சிடும் ஃபர்ஸ்ட் வீக்லேயே. அந்த மாதிரி கூட திட்டமிடலாம். அப்படின்னா இன்னும் காம்ப்ளிகேட் ஆகும். அது போய் ஜெல்லாகிறதுக்கு எக்கச்சக்க இதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
கரெக்ட்.
இந்த சிக்கல்கள் ஓடிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். அப்போ அவருக்கு இருக்கிற ஆப்ஷன் என்ன? திரும்ப இதில் எல்லாரும் பார்க்குறவங்க சொல்லக்கூடியது ஓபிஎஸ் அவ்வளோ மனசு வந்து செலவு பண்ண மாட்டார், அதனால தனியாக போகிறதுக்கான வாய்ப்புகள். அப்படி இல்லை என்றால் அவர் தனியாக போறாருன்னா யாரோ பேக்கப் பண்ணுறாங்கங்கிற இடத்துலயே அதை கொண்டு போய் அந்த புள்ளியை வைக்கிறாங்க.
ஆட்கள்
முதலமைச்சரை சந்திக்க போகும்போது ஓபிஎஸ் அவருடைய மகன் ஓபி ரவீந்திரநாத் அவருடைய ஆதரவாளர்கள் போனாங்களே தவிர இப்போ சிட்டிங் எம்எல்ஏ ரெண்டு பேரும் போகல.
போல.
ஏன்னா அவங்களுடைய கணக்கு கேல்குலேஷன் அடுத்த எலெக்ஷன் நம்ம நிற்கணும்னா ரெட்டையில வேணுமே அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கு,
கரெக்ட். ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்க திமுகல வாய்ப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புன்றது ரொம்ப கம்மி இல்லைங்களா?
வாய்ப்புகள் இல்லை. திரும்ப அதே போல் ரெட்டையில இல்லாமல் அவங்களால ஜெயிக்க முடியாதுங்கிறது அவங்களுக்கு ரியாலிட்டி தெரியும்.
கரெக்ட். ம்
அப்போ இப்படி போகிறது சரியான அவங்க யோசிச்சு திரும்ப அந்த ரெண்டு பேரும் கூட எடப்பாடி அவர்களிடம் போவதற்கு கூட வாய்ப்புகள் ஓப்பன் ஆயிருக்கு. ஏன்னா ஓபிஎஸ்னுடைய முடிவு தெரியாமல் அவங்க ஒரு இடத்தை எடுக்க முடியாது. இப்போ இருக்க சிட்டிங் எம்எல்ஏக்கு அதிகபட்சம் திரும்ப ஜெயிக்கணுங்கிறது தானே என்னமா இருந்திருக்கும்.
ஆமா,
நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சோம்னா இந்த கூட்டணி முடிவாகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பிஸ்கெட் கொடுத்து கையெழுத்து வாங்கினாங்கல்ல, ஹிந்திக்கு மும்மொழி கொள்கைன்னு எல்லாம் வாங்கினாங்க.
மும்மொழி கொள்கைக்காக.
டாக்டர் தமிழிசையெல்லாம் அங்கே இறங்கி போனாங்க, அண்ணாமலை ஒரு பக்கம் எல்லாம் வாங்கினாங்க, மண்டபம் எல்லாம் பிடிச்சி.
ஆமா. ம்
ஆனால் இன்னைக்கு சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்க நாலு பேரும் அந்த கையெழுத்து வாங்குறதுக்கு போகல. நயினார் தலைவராகவே இருந்தாலும் ஆக்சுவலாக அந்த அறிவிப்புக்கு முன்னாடி தான் அண்ணாமலை தான் காபந்துவாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன்.
போகல.
நயினார் போல, வானதி போல, சரஸ்வதி போல, அவங்க அவர் காந்தி போல. அவங்க டாக்டர் சரஸ்வதியோ காந்திக்கோ இப்போ எண்பது எண்பத்தோரு வயசு ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் அடுத்த எலெக்ஷன் நிற்க போகிறது இல்லை.
போகல போகல.
ஆஹ இல்லைனாலுமே அவங்க ஈவெண்ட்டை ஆக்டிவாக தான் இருந்தாங்க.
யாரோ ஒரு வட இந்திய தலைவருக்கு பிறந்த நாள் வந்துச்சுன்னா இங்கே கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க.
ஓ,
ஆனால் போய் என் ஊரில் ஏற்கனவே ஓட்டு போட்டவன் அடுத்த எலெக்ஷன்ல நான் திரும்ப ஜெயிக்கணும்னு அவன்கிட்ட போய் ஹிந்தி படினா என்னை விரட்டி விட்டுருவான்னு தெரியும்.
அவன் போட மாட்டான்,
நான் திரும்ப ஜெயிக்கணும்னா ஹிந்தி எனக்கு உட ஹிந்தி இங்கே பேசக்கூடாது
ஆகாது, ஹிந்தி படிக்க முடியாது போடா அப்படின்ற ஸ்டைல் மட்டும் தான் இங்க தமிழ்நாட்டுல வேலைக்காகும்.
அப்படின்றவாங்க. அது வந்துருங்கிறதுனால திரும்ப ஜெயிக்கணும்னு என்ன இருக்கிறவங்க அதை செய்யலை.
செய்யல.
அந்த இதோட நம்ம பொருத்தி பார்க்கும்போது திரு எடப்பாடி வரணும் அப்படிங்கிறதுல இந்த நான்கு பேரும் உறுதியாக இருந்தாங்கிறதும் ஒரு செய்தி.
ம் ம்
ஸோ இது ஜெயிக்கிறதுக்கு வழி இல்லைன்னா உனத்தை செய்ய வேண்டாங்கிறது தொண்டை அந்த கட்சியில் தலைவர்களாக இருக்கிறவர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். இப்படி அவங்க யோசிச்சாங்க அப்படின்னா ஓபிஎஸ் கூட இருக்கிறவங்க அடுத்து நம்ம திரும்ப எம்எல்ஏ ஆகணும்னா இவர் கூட ஏதாவது நடக்காதுன்னா அணி மாறுவதற்கான வாய்ப்புகள் அது நேச்சுரலி இந்த நேரத்தில் லாஸ்ட் மினிட்ல போனால் டிஎம்கேல கஷ்டம்னும் போது எடப்பாடிக்கிட்டே போயிடுறது, ரெட்டையில வாக்குகள்ங்கிறது கண்டினியூ பண்ணிக்கலாங்கிற முடிவுக்கும் வரலாம்.
மறு அணி மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு.
ஸோ ஓபிஎஸ்ஸை நம்பி வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடியவர்களும் இருப்பார்களாங்கிறது, ஏன்னா அவர் அடுத்தது அந்த பயணமே தேவர் ஜெயந்தியை நோக்கி அவர் நகர்த்துறாரு.
நகர்த்துறாரு.
அப்படி போகும்போது அதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் இருக்கு. ரெண்டு மாதம் வரைக்கும் இவர் எப்படி ஆக்டிவா இருக்க போறாரு, யாரை அடிக்க போறாரு, யாரை டார்கெட் பண்ண போறாரு அப்படிங்கிறது.
இல்லை, ஒரு ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, பாஜக இவரை வந்து சமாதானம் பண்றதுக்கான முயற்சிகள்ல இறங்கி இருக்கு, நீங்க அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்தீங்க, ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல, ஸோ
அண்ணாமலை ஆக்சுவலாக நகர்த்திட்டு போனதே ஏதாவது வார்த்தை எக்கு தப்பா போச்சுன்னா திரும்ப அது ரொம்ப பெரிய காயமாயிரும்.
பிரச்சனை பெருசானா இன்னும் சமாதானப்படுத்துறதுக்கான முயற்சின்றது கொஞ்சம் கஷ்டமாயிடலாம்.
அதுவும் காரணம். ஏன்னா அண்ணாமலை ரொம்ப அண்ணாமலை தான் சொன்னார்ல, கட்சியே டிடிவி கிட்ட வந்துடும் எலெக்ஷன் முடிஞ்சதுலாம் பேசி ஓபிஎஸ் அண்ணன் இதாயிருவாரு பழையபடி ஆயிடுவாருலாம் சொல்லி பழைய ப பன்னீர்செல்வமா அவர் வருவாருன்னு பார்த்தா அவர் இப்போ வேற விதமான புது பன்னீர்செல்வமா மாறி எதுக்கு வந்திருக்காரு.
வந்துருவாரு, பன்னீர்செல்வம் வந்திருக்காரு.
டிடிவி கூட ஒரு அப்பீல் கொடுத்துருக்காரு, நீங்க திரும்ப வரணும் என்டிஏக்கே வரணும்லாம் கொடுத்துருக்காரு. ஓபிஎஸ் ஒரு முடிவோடு தான் இருப்பதாக தெரிகிறது. அது யாருக்கான முடிவு அப்படிங்கிறது, யாருக்கு யாருக்கு சாதகமான அரசியல் ரீதியா அது யாருக்கானது அப்படிங்கிறத நம்ம நாட்கள் போக போக தான் பார்க்கணும்.
கண்டிப்பா அவருக்கான முடிவு இல்லை, அவங்க பையனுக்கான முடிவா தான் இருக்கும். அதான் ம் பார்ப்போம்.
இதுல என்னன்னா இப்போ எச் ராஜா போன்றவர்கள்லாம் மைக்க போட்டாங்கன்னா ரொம்ப சிக்கலா வார்த்தையை விடாம இருக்கணுங்கிறதும் கவனிக்க வேண்டியது.
அதான் இப்போ அந்த தரப்புல இருந்து மேலும் மேலும் அந்த மோதல் போக்கை அதிகப்படுத்த வேணாம் அப்படின்றதா பாஜகவுடைய ஆஹ் நோக்கமா இருக்கு. ரெண்டாவது, எடப்பாடி அவர்களோட இப்ப பாஜக ரொம்ப பெரிய நெருக்கத்தை காட்டுது.
நயினார் வீட்
அதனுடைய அச்சாரமா தான் இன்னைக்கு வந்து நயினார் அவர்கள் வீட்டுல ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கு.
நயினார் வீட் வீட்டில் இருக்கு.
ஆடி பதினெட்டை கொண்டாடுறாங்க போல இருக்கு.
ஆடி பதினெட்டுக்கானதா இல்லை என்னங்கிறது. அவர் ஒரு விருந்து கொடுத்தார், மறு விருந்து. கை நினைக்கிறதுல மறு விருந்துன்னு ஒன்று இருக்கும் இல்லை, இது முடிவு பண்ணிட்டு தே கூட்டணின்னு முடிவான பிறகு அமித்ஷா அவர்களோட சேர்த்து நயினார் அவர் வீட்டில் விருந்து கொடுத்தாரு.
ம் அதான் அதான் ஆமா, அவங்க எடப்பாடி அவர்கள் வீட்டுல விருந்து கொடுத்தாங்க.
இப்போ பதிலுக்கு நம்ம ஊருக்கு வரும்போது ம மருது நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து கை நினைக்கணும் இல்லைன்னு விருந்து கொடுத்துருக்குறேன்.
விருந்து கொடுப்போம், மறு விருந்து கொடுப்போம். பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறீங்களா, என்ன விருந்து மறு விருந்து அப்படிப்பட்ட ஒண்ணுதான்.
கூட்டணிங்கிறது அது அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடாக அந்த அளவுக்கு ஜெல்லானாதான் ஒன்னா வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறது.
ஸோ கட்டாய கல்யாணத்துல இருந்த மாப்பிள்ளை மாதிரி இருந்து இன்னைக்கு மறு விருந்து போற அளவுக்கு போயிட்டார் எடப்பாடி அவர்கள். அந்த அளவுக்கு ஜெல்லாக இருக்காரு பாஜக கூட. மேபி ஓபிஎஸ் அப்படின்ற ஒரு பெரிய த்ரெட் நம்மளுக்கு போயிருச்சு. ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் இருக்க வரையும் எடப்பாடி அவர்களுக்கு ஒரு நெருக்கடி இருந்தது. அதாவது ரெட்டலை என்ன ஆகும், இவர் போட்டிக்கு வந்திருக்காரு, இவர் சொந்தம் கொண்ட முடியாது, நிரந்தர பொதுச் செயலாளர் பதவி, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் ஓரளவுக்கு ஓபிஎஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு.
இன்னொன்று, கடந்த ஒரு மாசத்துல உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், சிவில் நீதிமன்றம்னு வரிசையா தேவையில்லாம இந்த கேஸை எடுத்து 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 வந்துகிட்டு இருந்தாங்க. அந்த த்ரெட்டு, இவர் பயணம் போவாரா, வக்கீல பிடிச்சதை முடிச்சு விடுங்கம்பாரா, என்ன பண்ணுவாருங்கிற அந்த ஒரு குழப்பமும் இருந்துட்டு இருந்தது. இப்போ பிஜேபி விட்டு வெளியில போனா ஓபிஎஸ்க்கு அவங்க ரெட்டையில வாங்கி தர போறாங்க?
கரெக்ட், அந்த இதுதான்
அந்த ப்ரெஷர்ல இருந்து ஒரு பெரும் எடப்பாடிக்கு இது பெரிய லாபம் தான்.
லாபம் தான்.
ஓபிஎஸ் எடப்பாடி குறித்து பேசாத வரைக்கும் அவர் நிம்மதியா நீங்க மாத்தி மாத்தி பிஜேபி திட்டுங்க, அதாவது
உங்க ரெண்டு ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கோங்க எப்படியாவது.
என்னைய துரோகம் பண்ணி நடுத்தரில் விட்டது, எனக்கு பிஜேபி என்ன பண்ணுச்சு நாடே அறியும்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்னார் இல்லையா?
ஆமா,
நாடு அறிஞ்சதை அறிஞ்சிட்டு போட்டா நீங்க மாத்தி மாத்தி அடிச்சுக்கோங்கன்னுட்டு எடப்பாடி கொஞ்சம் ரிலீவ்டா இருக்காரு. ஒரு வகையில முக்குலத்தோர் வாக்குகள் எந்த பக்கமும் கன்சாலிடேட் ஆகாமல் இருப்பது என்பது திமுக ஒரு அட்வான்டேஜ் பொசிஷனுக்கு போன மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா
இதை வேற வகையில லிங்க் பண்ணோம்னா முதலமைச்சரை பார்த்துட்டு வந்து என்டிஏ கூட்டணிக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு ஒரு புள்ளி வைக்கலாம். ஸ்ட்ராட்டஜிக்கலி இது அவர் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கும். காரணமா காரியமா இல்லையா உண்மையாங்கிறது பேசின ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
தெரியும்.